ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றினா, தங்க கொலுசு தங்க மெட்டி போடலாமா, அணியக்கூடாதா, அணியலாமா? ஸோ இந்த சந்தேகங்களுக்கு விடை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ பொதுவாகவே வந்து பெண்கள் அப்படின்னு இருந்தாவே காலில் கொலுசு ஆகட்டும் மெட்டி ஆகட்டும் திருமணமான பெண்கள் வந்து அணியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரங்களில் வந்து கூறப்பட்டிருக்கு. ஸோ இந்த கொலுசு அணியிறது இந்த மெட்டி அணியிறதுமே வந்து ஒரு மருத்துவத்தன்மையுமே இதில் அடங்கி தான் இருக்குது. வெறும் ஆன்மீகத்தன்மை மட்டும் கிடையாது, மருத்துவ ரீதியாகவும் வந்து நமக்கு இதில் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கிது. ஸோ ஒருத்தங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக நீங்கள் இருந்தீங்கனாலும் காலில் வந்து தங்கத்தால் கொலுசு அணியக்கூடாது, அதே போல் தங்க மெட்டியுமே அணியக்கூடாது. எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்தை குறிக்குது. ஸோ கால் அப்படின்னு பார்த்தோன்னா சனி பகவானுக்குரியது. ஸோ இந்த தங்கம் அப்படின்னு பார்த்தோன்னா குரு பகவானுக்குரியது. ஸோ கண்டிப்பாக வந்து குரு பகவானும் சனி பகவானும் பகை கிரகம். ஸோ நீங்கள் வந்து அந்த சனி பகவானுக்குரிய காலில் இந்த குரு பகவானுக்குரிய தங்கத்தை அணிவதன் மூலம் உங்களுக்கு எதிர்மறையான ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். ஸோ மிகப்பெரிய பாவமும் கூட. ஸோ அதனால தான் வந்து எப்பேற்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலுமே காலில் வந்து தங்கத்தில் கொலுசு போடாதீங்க, தங்கத்தில் மெட்டி போடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே இந்த காரணம்தான். ஸோ அடுத்து பார்த்தோன்னா, இப்போ ஒருத்தங்க தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அம்சமுமே இந்த தங்கம் தான். ஸோ இந்த தங்கம் வாங்குகின்ற நேரம் அப்படின்னு குரு ஓரையில் தங்கம் வாங்குங்க. ஸோ எப்போ தங்கம் வாங்கினாலும் குரு ஓரையில் தங்கம் வாங்குனீங்கன்னா குரு பகவானுடைய அருளும் அதே போல் மகாலட்சுமி தாயாரோட அருளும் உங்களுக்கு கிடைச்சி மேன்மேலும் தங்கம் வந்து உங்கள்கிட்ட பெருகிட்டே போகும். ஸோ அதற்காக தான் வந்து குரு ஓரையில் தங்கம் வாங்க சொல்கிற காரணமே. ஸோ இந்த பதிவில் பார்த்தோன்னா முக்கியமான விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, உறவினர்கள் எல்லார்கிட்டையும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா வெள்ளியில் அணியலாமா? எல்லாரும் மேக்ஸிமம் வெள்ளியில் தான் போடுறோம் இல்லையா, கொலுசு மெட்டி எல்லாமே. ஸோ வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய அம்சம்தான். ஸோ தாராளமாக வந்து வெள்ளியில் அணியலாம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லா கிரகத்துக்கும் நட்பு தான். ஸோ நட்பான கிரகம்தான். ஸோ அதனால் எந்த ஒரு ஆபத்தும் உங்களுக்கு ஏற்படாது. வெள்ளியில் கொலுசும் மெட்டியும் நீங்கள் தாராளமாக அணிஞ்சு கொள்ளலாம் காலில். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ ஏஎல்பி முறையிலையுமே சரி, பாரம்பரிய முறையிலையுமே சரி, ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ அடுத்து வாஸ்து ரிலேட்டட், நியூமராலஜி ரிலேட்டட் ஜாதகமும் எழுதி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன குவரிஸ்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகின்ற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். ஸோ மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.